சில வியாதிக்கு டாக்டர்ஸ் கிட்ட போனீங்கன்னா நல்லா தானே இருக்கிறீங்க, உங்கள் சரீரத்தில் ஒரு வியாதி இல்லை அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனால் வலிக்குது, வேதனையாக இருக்குது, தூங்க முடியல, பிரச்சனையாக இருக்குன்னா எல்லா ஸ்கேன்லாம் பார்த்தா நல்லா தானே இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி உங்களுடைய மனப்பிரமன்னு சொல்லிடுவாங்க. ஒன்றுமே அவங்களுக்கு தெரியலன்னா கடைசி என்ன சொல்லிடுவாங்க, மனப்பிரம, கவுன்சிலிங் போங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனால் அதுக்கு பின்னால் ஒரு ஈவில் ஸ்பிரிட் இருக்கிறாரு, நிறைய பேருக்கு தெரியாது. சில வருஷத்துக்கு முன்னால் எங்கள் ஊர் பக்கம் மூக்குப்பேரின்னு ஒரு ஊர் இருக்குது. அதான் என்னுடைய மனைவி என்னுடைய ஊர். அங்கேருந்து ஒரு சகோதரர் எங்களை பார்த்துட்டு, எங்களுடைய மகனுக்கு சுகம் இல்லை, நீங்கள் வந்து ஜெபிக்க முடியுமான்னு சொல்லி அனுப்பியிருந்தார். என் மனைவி சொன்ன, பாவம் ஒருத்தருடைய மகன் சுகம் இல்லாமல் இருக்கிறான், எனக்கு தெரிஞ்சவங்க தான், எங்கள் ஊர் தான், நம்ம போய் ஜெபிச்சுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு நாள் அந்த வீட்டுக்கு போனோம். மூக்குப்பேரியில் அந்த வீட்டுக்கு போனோம். ஒரு வாலிப பையன், ஸ்கூலில் படிக்க நல்ல ஒரு வாலிப தம்பி, ஸ்கூல் ஃபைனல் படிக்கிற தம்பி, படுத்த படுக்கையாக இருக்கிறான். நான் போய் பார்த்தபோது அப்படி அதிர்ந்து விட்டேன். ஏன்னா அந்த மாதிரி ஒரு உருவத்தை அதுக்கு முன்னால் நான் பார்த்ததே கிடையாது. ஒரு எலும்பு கூட்டுக்கு மேலே தோலை போர்த்தனா எப்படி இருக்கும்? ஒரு எலும்பு கூட்டுக்கு மேலே தோலை போர்த்தி வச்ச அந்த மாதிரி அப்படியே படுத்திருக்கிறான். வெறும் எலும்பு கூடு, அதுக்கு மேலே தோல் மூடி இருக்கு, அவ்வளோதான். நான் அப்படியே அதிர்ந்து போயிட்டேன், என்ன இப்படி இருக்கிறான் அந்த தம்பி அப்படின்னு சொல்லி. பேச முடியல, பலன் இல்லை, சக்தி இல்லை பேசக்கூட. ஆனால் உயிர் இருக்கு. அவங்க அப்பாட்ட பேசணும், என்ன பையனுக்கு ஆச்சுன்னு கேட்டால் என்னன்னே தெரியல, என்ன சாப்பிட்டாலும் வாமிட் எடுத்துருவான், வாந்தியாக வெளியே வந்துடும். சாப்பிடுவான், பசிக்குதுன்னு அஞ்சு நிமிஷத்தில் எல்லாம் வாந்தி எடுத்துருவான். தாகத்துக்கு தண்ணி குடிப்பான், அஞ்சு நிமிஷத்தில் வாந்தி எடுத்துருவான். அப்போ எதுவுமே சரீரத்தில் தங்காது, உணவு தண்ணி எதுவும் சரீரத்தை எல்லாமே வெளியே வந்துடும். அதனால சரீரம் பலவீனப்பட்டு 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 அப்படி ஆயிட்டான். டாக்டர்கிட்ட கொண்டு போனாங்க. திருநெல்வேலி, மதுரை, பல டாக்டர்கிட்ட மாற்றி மாற்றி அந்த ஆஸ்பத்திரி இந்த ஆஸ்பத்திரி எல்லாரும் சொன்னாங்க, இந்த இந்த நீங்கள் எக்ஸ்ரே எடுங்க, இந்த ரிப்போர்ட் எடுங்க, அதை பாருங்க, எல்லாம் பார்த்துட்டு சொன்னாங்க, எல்லாம் நார்மல், எல்லாம் நார்மல், ஒரு வியாதியும் இல்லை. ஐயா என் பிள்ளையை காப்பாற்றுங்க, ஏதாவது ட்ரீட்மெண்ட், என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது, எல்லாம் நார்மலாக இருக்குது, ஏதாவது வியாதி இருந்தால் மருந்து மாத்திரை கொடுக்கலாம், எல்லாமே நார்மலாக இருக்குது, நான் என்ன மருந்து கொடுக்கறது அப்படின்னு சொல்லி எல்லா டாக்டரும் எல்லா ஆஸ்பத்திரிலையும் அதே காரியம் சொல்லிட்டாங்க. அதனால் வேறு வழி இல்லாமல் வீட்டில் கொண்டு வந்து வச்சுருக்கிறோம். சபையார் வந்து கடைசி பாட்டு பாடிட்டாங்க, கல்லறைக்கு போகிற பாட்டு, செத்து போயிடுவான் பாருங்க, வந்து பாடிட்டு போயிட்டாங்க. இவன் செத்து போயிடுவான் கடைசியில், சீயோனு பரலோகத்துக்கு போ அப்படின்ற மாதிரி. அவ்வளவு கண்டிஷன் நாங்கள் போன நேரம். அவங்களும் என்ன பண்ணுறது தெரியல, பணம்லாம் செலவு பண்ணி பார்த்துட்டோம், டாக்டர்ஸே இப்படி சொல்லிட்டாங்க, என்ன செய்ய முடியும் அப்படின்ன உடனே இது வினோதமாக இருக்குது ஐயா, அவனுக்கு லங்ஸு பாதிக்கப்பட்டிருக்குன்னா ஆண்டவரே லங்ஸு சுகமாக்குன்னு ஜெபிக்கலாம். இவனுக்கு ஹார்ட்டில் ப்ராப்ளம்னா ஆண்டவரே அவனுடைய இருதயத்தை தொட்டு குணமாக்கும் அப்படின்னு ஜெபிக்கலாம். அவனுக்கு இந்த உறுப்பை பாதிக்கப்பட்டிருக்குதுன்னு சொன்னால் அதுக்காக ஜெபிக்கலாம். ஒன்றுமே இல்லைன்னு சொல்கிறாங்களே அப்படின்ன உடனே அப்போ ஏதோ ஒரு ரகசியம் இருக்குது, நமக்கு தெரியல. நானும் என் மனைவி முழங்கால் படிக்கிட்டோம், படுக்க எடுத்து பக்கத்தில் முழங்கால் பட்டு இந்த ஃபேமிலி எல்லாம் முழங்கால் படிக்கிட்டாங்க. ஆவில நிரம்பி ஜெபிக்க ஆரம்பித்தோம். பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார். ஆவியானவர் இறங்கின உடனே தான் ரகசியம் வெளிப்பட்டது. ஸ்கேனில் தெரியாது. அப்புறம் வந்து இப்போ புதுசாக எக்ஸ் எக்ஸ்ரே ஸ்கேனு புதுசு புதுசாக மிஷின் கண்டுபிடிச்சி எல்லாத்தையும் அதுக்கெல்லாம் தெரியாத ஒரு ரகசியம் இருக்குது. அது அது ஆவியானவர் சொன்னார், சாத்தான் அவனுடைய ஜீரண உறுப்பை கட்டி வைத்திருக்கிறான். அது எக்ஸ்ரேல தெரியுமா? தெரியாது. ஸ்கேன் பண்ண தெரியுமா? தெரியாது. என்ன அது ஆவி. சாத்தான் அவனுடைய ஜீரண உறுப்பை கட்டி வைத்திருக்கிறான். நம்முடைய ஜீரண, நம்ம சாப்பிட்ற உணவை ஜீரணிக்கிறதுக்கு இரைப்பை இருக்கிறது, ஜீரண சக்தி, அதுல இருந்தா உடம்புக்கு சக்தி போகிறது. அதை செயல்பட விடாமல் அதை மாத்திரம் சாத்தான் கட்டி வச்சிருக்கிறான். பிசாசனுடைய கட்டு அது வந்து ஆவிக்குரிய காரியம். ஆவியானவருக்கு தான் ரகசியம் தெரியும். கட்டி வச்சிருக்கிறான். அப்போ எதுவுமே ஜீரணமாகாது, வாமிட்டை வெளியே வந்துடும், தண்ணி என்னாலும் சரி சாப்பாடு. அப்போ சரீரம் பாதிக்கப்பட்டு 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 அப்படியே மரணம். அது மரணத்துக்கு நேராக கொண்டு போய்கிற ஒரு ஆவி. அப்ப ஆண்டவர் சொன்னார், இந்த கட்டை அவிழ்த்து விடுங்கன்னு சொன்னார். உடனே நாங்கள் பரிசுத்த ஆவிக்குள்ள நிரம்பி அந்த ஆவியை எதிர்த்து ஜெபிக்கிறோம். பொல்லாத பிசாசே, அவனுடைய ஜீரண உறுப்பை விட்டு விலகு, உன் கையை எடு, உன்னுடைய கிரியை அழிக்கப்பட்டுட்டு ஆவில நிரம்பி அந்நிய பாஷையில ஜெபிக்கிறோம். ஆவியானவர் எங்கோ அங்கே விடுதலை உண்டு. அல்லேலூயா. ஆவியானவர் இறங்கினார், அந்த கட்டு அறுக்கப்பட்டது. அந்த ஜீரண உறுப்பை கட்டியிருந்த கட்டு அறுக்கப்பட்டது. நான் கொண்டாங்க தண்ணி கொண்டு வாங்கன்னு ஜெபம் பண்ணி கொடுத்தோம். குடிச்சான், ஒண்ணுமே வெளியே வரல, சரியாயிடுச்சு. அதுலேருந்து சுகமாகி நல்ல சுகம் பெற்று எழும்பி அப்புறம் காலேஜில் போய் படித்து முடித்து டீச்சர் ட்ரைனிங் முடித்து இப்போ நல்ல வேலை செய்து குடும்பமாக இன்னைக்கு வரைக்கும் நல்லா இருக்கிறான்.
கடைசி வழி அனுப்பு பாட்டு பாடின ஆளு, அவ்வளவுதான், கல்லறைக்கு தான் நம்ம போகணும்னு சொன்னார். இயேசு விடுதலை கொடுத்தார். அப்போ சாத்தான் அவனுடைய ஜீரண உறுப்பை கட்டி வைத்திருந்தான். அந்த மாதிரி நம்முடைய சரீர உறுப்புகளை அவன் தாக்குவான். சிலருடைய கண்களை சாத்தான் தாக்கிடுவான். கண்ணு பாதிக்கப்பட்டுரும், கண்ணுல வலி இருக்கும், கண்ணு எவ்வளோ கண்ணாடி மாட்டுவாலும் என்ன மருந்து சாப்பிட்டாலும் ஒன்றும் சரியாகலை, கண்ணு பாதிக்கப்பட்டிருக்கும். ஆனால் ஆண்டவர் விடுதலை தருவார். அல்லேலூயா. மத்தேயு ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு வாசித்தீங்கன்னா, ஊமையான ஒரு மனுஷனை இயேசுவிடத்துல கொண்டு வந்தாங்களாம். அவன் வந்து ஊமை, பேச முடியாது. ஊமைன்னு சொன்னா அவனை டெஸ்ட் பண்ணி நாக்கு நீட்டு அதை காட்டு இதை காட்டு பார்த்துட்டு அதுக்கு ஒரு பேர் சொல்லிடுவோம். இப்போ மெடிக்கல்ல ஒரு பேர் சொல்லி அதனால பேச முடியல அப்படின்னு. ஆனால் இயேசு அவனை பார்க்குறாரு, இது வியாதிலாம் இல்லை, சாத்தான் அவனை கட்டி வைத்திருக்கிறான் பேச விடாதபடி. அந்த ஆவியை அதட்டினார். அந்த ஆவி அவனை விட்டு போன உடனே பேச ஆரம்பித்து விட்டான். அல்லேலூயா. அவ்வளவுதான். உடனே அவன் பேச ஆரம்பிச்சுட்டான். அது பைபிளில் நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம். இயேசு ஊழியம் செய்த நாட்களிலே நடந்த அந்த சம்பவத்தை நாம் வாசிக்கிறோம். மத்தேயு பன்னிரெண்டு இருபத்தி ரெண்டு வாசிங்க பிரதர், வாசிங்க. மத்தேயு பன்னிரெண்டு இருபத்தி ரெண்டு.
அப்பொழுது பிசாசு பிடித்த ஒ- குருடும் ஊமையுமான ஒருவன் அவரிடத்தில் கொண்டு வரப்பட்டான். குருடும் ஊமையுமான பேசவும் காணவும் தக்கதாக அவனை சொஸ்தமாக்கினார்.
ஒருத்தனால பேசவும் முடியாது, கண்ணும் தெரியாது. குருடும் ஊமையுமான ஒருவனை இயேசுகிட்ட கூட்டிட்டு வர்றாங்க. அவனுக்கு கண்ணும் தெரியல, அவனால பேசவும் முடியல. மற்றவங்க தான் அவனை இயேசுகிட்ட கூட்டிக்கிட்டு வர்றாங்க. இயேசு அவனை பார்க்கிறார். அவனுக்கு கண் பார்வை இல்லை, பேசவும் முடியலை. அப்போ கண்ணுல ஏதோ ஒரு வியாதி, நாக்கில் ஏதோ ஒரு வியாதி போல அப்படின்னு பார்த்தா, இயேசு அவனை பார்த்த உடனே தெரிந்து கொண்டா, இது ஒரு பொல்லாத ஆவி, இது சாத்தானுடைய கிரியை, அவனை கட்டி வைத்திருக்கிறது. அந்த ஆவியை அதட்டி வெளியேற்றின உடனே கண் பார்வை வந்துவிட்டது, அவனால பேச முடிந்தது. அல்லேலூயா. இந்த மாதிரி பிசாசின் கட்டில் இருக்கிற மக்களை விடுதலையாக்க, அந்த பிசாசினுடைய கிரியைகளை அழிக்க இயேசு உலகத்தில் வெளிப்பட்டார். இன்றைக்கு உங்களுடைய சரீரத்தில் ஏதோ ஒரு உறுப்பு பாதிக்கப்பட்டிருக்கலாம். கண்கள், உங்களுடைய இருதயம், அல்லது உங்களுடைய லங்ஸ், அல்லது உங்களுடைய சிறுநீரகம், அல்லது உங்களுடைய நரம்பு மண்டலம், அல்லது உங்களுடைய எலும்புகள், அல்லது உங்களுடைய கண்கள், காது, ஏதோ ஒரு உறுப்பு சாத்தான் வந்து அதில் ஒரு பலவீனத்தை உண்டாக்கி உங்களை வேதனைக்குள் வைத்திருக்கிறான். எல்லாம் நல்லா இருக்குது, ஆனால் இந்த ஒரு வியாதி மட்டும் இருக்குது, இந்த ஒரு பலவீனம் மட்டும் இருக்குது, இது என்னை வேதனைப்படுத்துது. அந்த பொல்லாத ஆவி, பொல்லாத ஆவி, அந்த பிசாசினுடைய கட்டு. பன்னிரெண்டு வருஷம் பெரும்பாடுள்ள ஸ்திரீ, எத்தனையோ டாக்டர் எத்தனையோ வைத்தியர்கிட்ட போய் சுகமாகலை. ஆனால் இயேசுவின் வல்லமை இறங்கின உடனே சுகம். ஏன்னா அந்த பலவீனத்தை கொண்டு வந்த சாத்தானுடைய வல்லமை அழிக்கப்பட்டது. இயேசுனுடைய வல்லமை இறங்கின உடனே அந்த சாத்தானுடைய கிரியை அழிக்கப்பட்டது. உடனே அவளுக்குள்ள விடுதலை உண்டானது. இன்றைக்கு உங்களுடைய சரீரத்தில் என்ன பலவீனம், என்ன வலி, வேதனை, நோய்களை சாத்தான் கொண்டு வந்திருந்தாலும், கேன்சரையே கொண்டு வந்திருந்தாலும், இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு விடுதலை கொடுக்க போகிறார். அந்த கேன்சர் வியாதி மறைந்து விடும். அல்லேலூயா. அந்த கேன்சர் நோயை கொண்டு வருகிற பிசாசு, கேன்சர்